வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPFO pension bonus 2025க்கான ரூ. 7000 பெறுவதற்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிறதுக்கான பார்ட் 2 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா EPFO pension bonus, அதாவது 2025க்கு இது எலிஜிபிலிட்டி போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இது என்ன, இந்த 7000 பெறுவதற்கு யார் யார் எலிஜிபிலிட்டி ஆகுறாங்கன்னு, அதுக்கு என்னென்ன க்ரைட்டீரியா, அதாவது என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மினிமமாக வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பீரியட், அதாவது பார்த்திங்கன்னா 10 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இபிஎஸ்சில் கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கணும், சர்வீஸ் இருக்கணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட வயது, அதாவது ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 58க்கு 58 அதற்கு மேலே இருக்கணும். மேலும் வந்து அக்கௌண்ட்டோட ஸ்டேட்டஸ் வந்து ஆக்டிவ், அதாவது இபிஎஃப் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அப்டேட் ஆகிருக்கணும். அதில் பர்சனல் டீட்டெயில்ஸ் ஆகட்டும், பேங்க் டீட்டெயில்ஸ் ஆகட்டும், இதெல்லாமே அப்டேட் ஆகிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் வந்து கரெக்டாக ரெகுலரான கான்ட்ரிபியூஷனாக இருக்கணும். அதே மாதிரி அது கரெக்டான டைமில் கான்ட்ரிபியூஷன்லாம் பண்ணியிருக்காங்களாங்கிறத செக் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அப்ளிகேஷன் எதுவும் தேவையில்லை. மேலும் வந்து போனஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட வங்கி கணக்குக்கே டைரெக்டாக கிரெடிட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இப்போ சொன்ன இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு 7000 போனஸ், அதுவும் ஒன் டைம் ஃபினான்ஷியல் ரிவார்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த போனஸ் வந்து ரிட்டையர் ஆன அனைத்து பென்ஷன் பயனாளிகளுக்குமே வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாத இன்கமாக வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பென்ஷன் பயனாளிகளுமே ஊக்குவிப்பதற்காக இது கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன கீ ஃபீச்சர் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த பார்ட், அதாவது பார்த்திங்கன்னா பார்ட் 3 வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி. பார்ட் 3ல் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.